தேவலோகத்தில் ஆடல் பாடல்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதிலும் திலோத்தமை என்ற தெய்வமகள் அற்புதமாக நடனமாடிக் கொண்டிருந்தார். அவர் ஆட்டத்தில் மயங்கிய இந்திரன் அப்போது அங்கே வந்த தேவகுருவான பிரகஸ்பதி கவனிக்கவில்லை, அதனால் வணங்கவில்லை. ஆட்டம் முடிந்ததும் பார்த்து கொள்ளலாம் என அலட்சியமாக இருந்துவிட்டான். குருவை அலட்சியப்படுத்தியதால் குரு கோபித்துக் கொண்டு தேவர்கள் கண்ணில் படாமல் மறைந்துவிட்டார். ஆட்டம் முடிந்து தக்க பரிசளித்து திலோத்தமையை அனுப்பிய பின்புதான் குருவை அலட்சியம் செய்வது இந்திரனுக்கு உரைத்தது. குரு இருப்பிடத்தை தேடிச் சென்றான். அவர்தான் மறைந்து விட்டாரே. அதன் பின் வருந்துவது முட்டாள்தனம். வருந்தினால்தான் என்ன பயன்? குருவை இழிவுபடுத்துவது பெரிய பாவம் ஆயிற்றே. அதனால் இந்திரனது அறிவு பலம் படிப்பு எல்லாம் மங்கியது. எப்போது இந்திரன் பலம் குறையும் என்று காத்திருந்த அசுரர்கள் தேவர்கள் மேல் போர் தொடுத்து ஜெயித்து இந்திரனை விரட்டிவிட்டனர். இந்திரன் மற்ற தேவர்களுடன் போய் பிரம்மாவிடம் முறையிட்டார். காப்பாற்ற வேண்டும் என்று வணங்கினார். நடந்ததை கேள்விப்பட்ட பிரம்மா, குருவை அவமானப்படுத்தியன் கதி அதோ கதிதான். குருவின் அனுக்கிரகம் இல்லாமல் வெற்றியடைய முடியாது. உங்கள் குரு கோபித்துக் கொண்டு போய்விட்டதால் ஒரு புதிய குருவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். புதிய குருவையும் நீங்களே சொல்லுங்கள் என்று வேண்டினான் இந்திரன். தஷ பிரஜாபதியின் மகனான விஸ்வரூபர் என்பவர் சிறந்த அறிவாளி. ஆனால் அவர் அசுரருக்கு மருமகனாயிற்றே என யோசித்தார். ஆயினும் வேறு சரியான குரு கிடைக்காததால் அவரையே வைத்துக் கொள்வது என்று முடிவாயிற்று. விஸ்வரூபர் தன்னிடம் உள்ள ஒரு சிவ கவசத்தை இந்திரனுக்கு கொடுத்தார். இந்திரனும் அதை போட்டுக்கொண்டு எதிரிகளை ஜெயித்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து சொன்னபடி நடந்து வந்தார். கொஞ்ச நாள் சென்று விஸ்வரூபர் யாகங்களில் அவர் பாகத்தை அசுரர்களுக்கு மறைமுகமாக கொடுத்து வருவதை அறிந்த இந்திரன் அவரது தலையை வெட்டிவிட்டார். விஸ்வரூபனை இழந்த அவன் தந்தை கோபம் கொண்டு இந்திரனுக்கு ஒரு எதிரி உருவாக வேண்டும் என்று 8 நாட்கள் பெரிய யாகம் செய்தான். அதிலிருந்து ஒரு பெரிய பயங்கரமான அசுரன் உண்டானான். அவனை விருத்ராசுரன். அவன் புயல் என சீறி புறப்பட்டு இந்திரனை போர்க்களத்தில் தோற்கடித்து விரட்டிவிட்டான். தோற்றுப்போன இந்திரன் தேவர்களுடன் வைகுண்டத்தில் இருக்கும் Mahavishnu வை சரணடைந்தார். நடந்ததைச் சொல்லி காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். Mahavishnu யோசித்தார். ததீசி என்ற முனிவர் இருக்கிறார். அந்நாளில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது தங்கள் ஆயுதத்தை பத்திரமாக இருக்க வேண்டி ததீசி முனிவரிடம் கொடுத்து வைத்தனர். ரொம்ப காலமாக அமிர்தம் கடைந்தனர். ததீசி முனிவர் ஆயுதங்களை பாதுகாக்க வகை அறியாமல் விழுங்கிவிட்டார். அவையெல்லாம் அவர் முதுகெலும்பில் மறைத்து கிடக்கிறது. அதை எடுத்து புது ஆயுதம் செய்தால் விருத்தராசுரனை அழிக்க முடியும் என்றார் Mahavishnu.
எல்லோரும் ததீசி முனைவரிடம் சென்று கெஞ்சி கேட்டார்கள். அவரும் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கி உடலை விடுத்து சிவலோகம் சென்றார். தேவர்களும் வீணா தண்டம் என்ற அந்த இரும்பை எடுத்து தேவ சிற்பியான Vishwakarma விடம் கொடுத்தனர். அவர் அதைக் கொண்டு உறுதியான கூர்மையுள்ள ஒரு ஆயுதம் செய்து தந்தார். அதுதான் Vajrayuda. அதை எடுத்துக்கொண்டு இந்திரன் வெள்ளை யானையிலேயே விருத்ராசுரன் எதிர்கொண்டு சண்டையிட்டு அவனைக் கொன்றார். உடனே அவன் பிசாசாக மாறி கையில் உலகையுடன் இந்திரனை விரட்டிக் கொண்டு வந்தான். இந்திரன் குளத்தில் தாமரை பூவின் தண்டில் போய் ஒளிந்து கொண்டான். நாங்கள் தொடர்வதற்கு முன் நீங்கள் இன்னும் எங்களுடன் இருந்தால் இந்த கதையை நீங்கள் ரசிப்பீர்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். இந்த புனிதமான கதைகளை உங்களிடம் கொண்டு வர நாங்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறோம். பதிலுக்கு நாங்கள் கேட்பது ஒரு சிறிய பாராட்டு, ஒரு எளிய லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். அந்த பொத்தான்களை அழுத்தி உங்கள் ஆதரவை காட்ட சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இனி கதையைத் தொடர்வோம். தாமரை தண்டில் இருந்தபடியே செய்த தவற்றை எண்ணி வந்தினான். அச்சமயம் குரு பிரகஸ்பதியை தினம் தினம் துதித்தார் இந்திரன். குரு அவனை மன்னித்து அவனுக்கு காட்சி தந்தார். அவரிடம் தன்னிலை கூறி அழுதான் இந்திரன். பிரகஸ்பதியும் அவனை அனைத்து ஆறுதல் கூறி சில வழிபாடு செய்தால் இந்த பிசாசு உன்னை தொடர்வதை நிறுத்திவிடும் என்று கூறினார். இந்திரன் அதைக் கேட்டு மகிழ்ந்து தாமரை தண்டில் இருந்து வெளிவந்தான். இந்திரன் பூலோகம் சென்ற பொழுதும் பிசாசுகள் அவனைத் தொடர்ந்து சென்றன. அப்பொழுது அவன் கடம்ப மரங்கள் மண்டி கிடக்கும் ஒரு வனத்திற்கு சென்றான். ஆனால் அங்கே அந்த பேய்கள் அவனை துரத்தவில்லை. இங்கு ஏதோ விசேஷம் இருக்க வேண்டும் என்று தீர்மானத்தை நாலாபுறமும் தேடச் சொன்னார். அப்போது தேவர்கள் அங்கே ஒரு சிவலிங்கத்தையும் குளத்தையும் கண்டுபிடித்தனர். இந்திரன் குருவை வணங்கி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு குரு முதலில் இப்பண்ணிய தீர்த்தத்தில் நீராடி காற்றிலும் மழையிலும் வெயிலிலும் இருக்கும் இந்த சுந்தரலிங்கத்திற்கு ஒரு கோயில் கட்டச் சொன்னார். ஏனென்றால் இந்த மூர்த்தியிடம் இந்த தீர்த்தத்திடமும் பெரும் விசேஷம் இருப்பதால்தான் உன்னை துரத்தி வந்த பேய்களை காணவில்லை என்றார். குரு சொற்படி சாஸ்திர சம்பிரதாயங்களோடு குளத்தில் நீராடிய இந்திரன் லிங்கத்தை வழிபட்டான். காடுகளை வெட்டி நிலத்தை சமதளமாக்கினார். லிங்கத்தை தினம் தரிசித்தான். லிங்கத்திற்கு வெயில் படாமல் இருக்க தன் குடையையே பிடித்தான். ஆனால் அவன் பூஜைக்கு பூக்கள் மட்டும் கிடைக்கவில்லை.
இந்திரன் படும் அவதியைக் கண்ட ஈசன் மனம் இறங்கி அந்த குளத்தில் பொன்னிறமான தாமரை மலர்களை ஏற்படுத்தினார். திடீரென மலர்களை பார்த்த இந்திரன் ஆச்சரியப்பட்டார். இறைவனின் கருணையை நினைத்து மனமகிழ்ந்தான் இந்திரன். அக்குளத்திற்கு Pottramarai Kulam என்று பெயர் சூட்டினார். தாமரை மலர்களை பறித்து சிவனுக்கு அர்ச்சனை செய்தார். இந்திரன் செய்த பூஜையைக் கண்டு இறைவன் மகிழ்ந்தான். அந்த இடத்தில் காட்சியளித்தார். பார்த்ததற்கு நன்றி. லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பட்டன்களை நீங்கள் ஏற்கனவே அடிக்கவில்லை என்றால் ஒரு நட்பு நினைவூட்டல். தயவு செய்து செய்யுங்கள்.